Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை 22. அதை எடுத்து படித்தவனுக்கு நட்சத்திராவின் மனம் என்னவென தெளிவாக புரிந்தது. ரித்விக்கை எந்த அளவு அவள் நேசித்திருக்கிறாள் என்பதில் தொடங்கி பாவனா விஷயம் தெரிய வந்தபோது மனம் உடைந்தது. இந்த திருமணம் மற்றவர்களின் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியில்லாமல் ரித்விக் செய்து கொண்டதாக நட்சத்திரா தவறாக புரிந்து கொண்டது என எல்லாம் புரிந்தது. அப்போ அவ விளையாட்டுத்தனமா என்கிட்ட அப்படி நடந்துக்கலையா? உண்மையாவே என்னை விரும்பினாளா? இப்படி ஒரு காதல் என்மேல் அவளுக்கு இருந்ததா என்று யோசிக்கும் போதே அது என்ன இருந்ததா, ஏன் இப்பவும் அதே காதல் இருக்கும்னு ஏன் எனக்கு யோசிக்க தோணல என நினைத்தவன் அப்போதே ரக்ஷன் பற்றி அவள் எழுதியிருந்ததை படித்து தலையில் அடித்து கொண்டான். இவன் வந்தது எனக்கு தெரியாதுன்னு சொன்னா கூட இப்போ நம்ப மாட்டா போலையே, அந்த அளவுக்கு என்மேல் கோபத்தோட இருக்கா, எல்லா விஷயத்தையும் தப்பா புரிஞ்சிட்டு வேற இருக்கா என்று எண்ணம் செல்ல 10 நாட்களுக்கு முன் நடந்த விஷயம் அவனுக்கு நினைவு வந்தது. நட்சத்திரா எதையாவது செய்துவிட்டு திருதிருவென விழிக்கும் போது அத்தனை அழகாக இருக்கும். சிறு வயதில் இருந்தே அவளின் அந்த செயலை ரித்விக் வெகுவாக ரசித்திருக்கிறான். அன்றும் அப்படியே அவள் செய்தபோது எப்போதும் போல் நட்சத்திராவின் தலையை செல்லமாக கலைத்தவன், இன்னும் நீ குழந்தைதான், கொஞ்சமும் மாறல என்று விட்டு நகர சட்டென அவன் கைகளை தட்டிவிட்டவாறே, நான் ஒன்னும் குழந்தை இல்லை என்று வேகமாக சொல்லிவிட்டு நகர்ந்திருந்தாள் நட்சத்திரா. அதற்கான காரணம் அப்போது புரியவில்லை என்றாலும் இன்று ரித்விக்கிற்கு தெளிவாக புரிந்தது. இதுக்குதான் அன்னைக்கு அவ்வளவு கோபப்பட்டியா நக்ஷு? அப்பா உனக்கு எவ்வளவு கோபம் வருது என ரசனையோடு சொல்லிக் கொண்டவன் அந்த டைரியில் இருந்து ஒரு மெமரி கார்டு கீழே விழுவதைக் கண்டு அதை எடுத்தான் ரித்விக். அது அலைபேசியில் போடும் அளவுக்கான மெமரி கார்டு. இது என்ன, ஏன் இங்க வச்சிருக்கா?
மொபைல்ல போட்டு பார்க்கலாமா என எண்ணியவன் பின் இல்லை இல்லை வேண்டாம், ஏதாவது பர்சனலா இருக்க போகுது என திரும்ப அந்த டைரிக்குள்ளேயே வைக்க அவனின் மனமோ இது நிச்சயம் அவர்கள் இருவர் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும் என மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தது. சரி, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இதுலேயும் என்ன இருக்குன்னு பார்த்துடுவோம் என தன் அலைபேசியில் அந்த மெமரி கார்டை போட்டான் ரித்விக். அதில் பல புகைப்படங்களும் சில வீடியோக்களும் இருந்தது. அத்தனையும் ரித்விக் சம்பந்தப்பட்டதுதான். விதவிதமாக அவனை புகைப்படங்கள் எடுத்து இருந்தாள் நக்ஷத்திரா. தர்ஷாவின் திருமணத்தில் இறுதியாக எடுத்த புகைப்படங்கள் கூட இருந்தது. அத்தனை புகைப்படங்களை அவனே அறியாமல் எடுத்து வைத்திருந்தாள் நக்ஷத்திரா. எல்லாமே கேண்டிட் கிளிக்ஸ் போல அவனுக்கு தெரியாமலே எடுக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை அழகாக இருந்தது. எவ்வளவு ரசித்து எடுத்திருந்தால் இந்த படங்கள் எல்லாம் இப்படி வந்திருக்கும் என அவனுக்கும் புரிந்தது. இதையெல்லாம் எப்போ எடுத்தா எனக்கு தெரியாம என்று எண்ணிக்கொண்டவாறே அந்த புகைப்படங்களை ஒவ்வொன்றாக பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவன் அடுத்திருந்த வீடியோவை கிளிக் செய்ய அதில் ரித்விக்கின் புகைப்படங்கள் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து வெவ்வேறு கோணத்தில் வெவ்வேறு வடிவில் வெவ்வேறு நிறத்தில் வருவது போல எடிட் செய்யப்பட்டிருக்க, தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ, வான் பார்த்து ஏங்கும் சிறு புல்லின் தாகம் காணல்கள் நிறைவேற்றுமோ, நீரின்றி மீனும் சேருண்டு வாழும் வாழ்விங்கு வாழ்வாகுமோ என்ற வரிகள் பின்னணியில் அழகாக ஒலித்து கொண்டிருந்தது. பெண் குரலில் ஒலித்த அந்த பாடல் வரிகளும் அதற்கு பொருத்தமாக ரித்விக்கின் புகைப்படங்களை இணைத்து வீடியோவாக அவள் எடிட் செய்திருந்த விதமும் நட்சத்திராவே தன் காதலை தன் மனதை அவனிடம் சொல்வது போல் அந்த நொடி ரித்விக்கிற்கு தோன்றியது. அதில் ஒரு நொடி அவன் இதயம் நின்று துடித்தது. முதன் முறையாக அவளை தன் மாமன் மகள் என்ற உறவை கடந்து மனைவி என மனதார இந்த நொடி உணரத் தொடங்கினான் ரித்விக். உனக்கு என்னை இவ்வளவு பிடிக்குமா நக்ஷு? நீ என்னை இவ்வளவு விரும்பி இருக்கேன்னு கூட நான் புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன் பாரேன் என நினைத்தவனாக அடுத்திருந்த வீடியோவை பார்க்க அதில் இருவரும் சேர்ந்திருக்கும் புகைப்படங்கள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் எடுத்திருந்ததெல்லாம் இணைத்து, வாழ்க்கை தீர தீர வாயேன் நிழலா கூட, சாகும் தூரம் போக துணையா நீயும் தேவ என்ற பாடல் வைத்து எடிட் செய்திருந்தாள் நட்சத்திரா. நான் உன் கூட. அதில் அவளுக்கு பதில் அளிப்பது போல் இறுதி வரி ஆண் குரலில் ஒலித்தது. சாதாரணமாக அதை பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அப்போதே அந்த வித்தியாசம் புரிந்தது. மீண்டும் அந்த வீடியோவை ஓடவிட்டு பார்த்தவனுக்கு தன் சந்தேகம் சரியென புரிந்தது. அதில் இவ்வளவு நேரமும் வாழ்க்கை தீர தீர என ஒலித்த பாடல் நட்சத்திராவின் குரலில் ஒலித்து கொண்டிருந்தது. ஆனால் அதைவிட அவனை ஆச்சரியப்படுத்திய மற்றொரு விஷயம் இறுதியாக ஒலித்த ஆண் குரல் அவனுடையது. இது எப்படி என யோசிக்கும் போதுதான் ஒருமுறை காகிதத்தில் எழுதிய 4 வரிகளை கொடுத்து அவனை நட்சத்திரா படிக்க சொன்னது ரித்விக்கின் நினைவுக்கு வந்தது. அதில் கவிதை போல் 4 வரிகள் இருந்ததும் நான் உன் கூட என்ற வார்த்தைகள் அதில் இருந்ததும் கூட அவனுக்கு நினைவு வந்தது. அவள் ஏதோ விளையாடுவதாக எண்ணி ரித்விக் அன்று சிரித்து கொண்டே படித்ததும் அதை ரெக்கார்ட் செய்தவள், இப்படி இல்லை அத்தான், வேற மாதிரி என அவள் மீண்டும் மீண்டும் 6 முறைக்கும் மேல் படிக்க வைத்ததும் அவனுக்கு ஞாபகம் வந்தது. இறுதியாக, இப்போ என்ன வேணும் உனக்கு, இதை எப்படி படிக்கணும்னு நீயே சொல்லு, நான் அப்படியே படிக்கிறேன் என்றான் ரித்விக். அதில் அவள் குரலில் ஏற்ற இறக்கத்தோடு அந்த வார்த்தைகளை சொல்லி காண்பிக்க ரித்விக் அதே போல் சொன்னதும் அதை தன் அலைபேசியில் ரெக்கார்ட் செய்து கொண்டவள் thanks அத்தான் என ஓடியதும் நினைவுக்கு வந்தது. அப்போ இதுக்காக தான் அந்த ரெக்கார்டா என யோசித்தவனுக்கு தன்மேல் எத்தனை காதலோடு அவள் இருந்திருக்கிறாள் என்பதை தெளிவாக புரிய ரித்விக்கின் மனம் ஏதோ செய்தது. திரும்ப திரும்ப வெகு நேரம் அந்த வீடியோக்களை மீண்டும் மீண்டும் போட்டு பார்த்து கொண்டிருந்தவன் இறுதியாக இருந்த காணொலியை கிளிக் செய்ய அது அவள் முதன் முதலில் எடிட் செய்தது என பார்த்ததுமே அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. அந்த அளவிற்கு கண்ணை கவரும் வகையில் எதுவும் இல்லாமல் சிறு பிள்ளைத்தனமும் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் மட்டுமே அதில் தெரிந்தது. நட்சத்திரா பள்ளி சீருடையில் இருக்க என் நெஞ்சமோ உன் போல அல்ல, ஏதோ ஒரு மாற்றம், நிலை புரியாத தோற்றம். அவளின் பின்னே ரித்விக் நிற்பது போலான செல்ஃபி புகைப்படமும் மனதிலே உள்ளூரும் உணர்வுகள் மலர்ந்ததே முத்தான உணர்வுகள், திறந்ததே தன்னாலே கதவுகள் நமக்கு முன்னாலே. அவன் அலைபேசியில் பேசியபடியே பால்கனியில் நின்றிருக்க அவனுக்கு தெரியாமல் எடுத்திருந்த ஒரு புகைப்படம் மட்டுமே இருந்தது. தேகம் இப்போது உணர்ந்தது, தென்றல் என் மீது படர்ந்தது, மோகம் முன்னேறி வருகுது முன்னே என்ற வரிகள் அவளின் மனதை பிரதிபலிப்பது போல் அங்கு ஒலித்து கொண்டிருந்தது. அப்போதிலிருந்தே உனக்கு என்னை பிடிக்குமா நக்ஷு? எனக்கு ஏன் இதெல்லாம் புரியல? எப்படி நான் உன்னை புரிஞ்சுக்காம போனேன்? உன் மாற்றம் குழந்தைத்தனமா எனக்கு ஏன் தெரிஞ்சது என யோசித்து கொண்டிருந்தான் ரித்விக். இந்த நொடி அவன் மனம் முழுக்க நக்ஷு மட்டுமே நிறைந்து இருந்தாள். அவளின் காதல் அந்த அளவுக்கு அவனை அசைத்து பார்த்திருந்தது. அதில் அவளின் இன்றைய கோபத்திற்கான காரணமும் தெளிவாக புரிய, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அவசரப்பட்டுட்டேன் என்று தன்னையே நொந்து கொண்டவன், சீக்கிரம் இதையெல்லாம் சரி செய்கிறேன், திரும்ப உன்னை என் பழைய நக்ஷுவா நான் பார்க்கணும், உன் வாயிலிருந்து திரும்ப ரிது அத்தான்னு நீ என்னை கூப்பிடுறத கேட்கணும், முன்ன போலவே என்னையே நீ சுத்தி சுத்தி வரணும், எதையெல்லாம் இழந்திருக்கேன்னு இப்போதான் எனக்கு புரியுது. சில நேரங்கள்ல நம்ம கையில இருக்க வைரத்தோட மதிப்பு நமக்கு தெரியாது. தூரம் இருக்க கூழாங்கல் அழகா இருக்குன்னு ரசிச்சுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் நானும் கண்மூடித்தனமா இருந்துட்டேன். ஆனா இப்போ என் கையில இருக்க வைரத்தோட மதிப்பு எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. அந்த வைரத்தை நிச்சயமா தவற விட மாட்டேன். அதை எனக்கே எனக்கா சொந்தமாக்கிக்க போறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் எதுவும் அறியாதது போல் அவளின் பொருட்களை எடுத்த இடத்திலேயே மீண்டும் வைத்து விட்டிருந்தான்.
மறுநாள் மாலைதான் அவளை சென்று ரித்விக் அழைத்து வருவதாக இருந்தது. ஆனால் சொல்லாமல் கொள்ளாமல் காலையிலேயே சென்று இந்துவின் வீட்டின் முன் நின்றிருந்தான் ரித்விக். நேற்று வெளியே சென்றுவிட்டு இரவு தாமதமாக வீடு திரும்பிய களைப்பில் கொஞ்சம் தாமதமாகவே எழுந்திருந்த இந்து கஜேந்திரன் அலுவலகம் கிளம்புவதற்காக காலை உணவை தயார் செய்து கொண்டிருக்க அதே நேரம் அங்கு வந்து சேர்ந்தான் ரித்விக். ஹே ரித்வி, வா வா என அன்போடு வரவேற்றவர் குடிக்க ஏதாவது கொண்டு வரவா என கேட்கவும், இல்லை மாமி, டிஃபன் சாப்பிட்டு அப்புறமா குடிக்கிறேன் என்றான் ரித்விக். இதோ 5 நிமிஷம் ரெடி ஆயிடும், கொஞ்சம் டயர்டில் தூங்கிட்டேன் என்றவாறே அவர் வேகமாக சமையலறைக்குள் நுழைய, அவசரம் இல்லை மாமி, பொறுமையாக செய்யுங்க, நான் இப்போ கிளம்ப மாட்டேன் என்றான் ரித்விக். இந்த நக்ஷு பொண்ணு நீ வருவன்னு சொல்லவே இல்லை ரித்வி, இல்லைனா கொஞ்சம் சீக்கிரமே எழுந்து எல்லாமே செஞ்சிருப்பேன் என இந்து குறைப்பட்டு கொள்ள, நான் அவகிட்ட சொல்லலை மாமி, சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு வந்தேன் என்றான் ரித்விக். ஓகே ஓகே, ஆனால் உனக்கே சர்ப்ரைஸ் கொடுக்கறது போல அவ இன்னும் எழுந்துக்கவே இல்லை பாரு என்றார் இந்து. அப்போதான் மாமி சர்ப்ரைஸ் இன்னும் சூப்பராக இருக்கும், தூங்கி எழுந்துக்கும் போது அவ என்னை பார்த்தா எப்படி ஷாக்காவா என ஜாலியாக பேசியவன், இருங்க உங்க பொண்ணை போய் சர்ப்ரைஸ் செஞ்சுட்டு வரேன் என்று விட்டு அறைக்குள் செல்ல அவனின் இந்த பேச்சும் செயலும் இந்துவின் மனதை எவ்வளவு குளிர வைத்தது என வார்த்தைகளில் சொல்ல முடியாது. எல்லாம் சரியாக இருப்பது போலவே தோன்றினாலும் ஏதோ ஒன்று குறைவது போல அவருள் சில நாட்களாகவே ஒரு எண்ணம். ஆனால் இதை எப்படி யாரிடம் கேட்டு தெளிவு செய்து கொள்வது எனத்தான் அவளுக்கு புரியவில்லை. அதற்கேற்றாற் போல நட்சத்திராவின் தோழிகளும் என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரி இருக்கா என்று இந்துவிடமே வேறு கேட்டிருக்க, அந்த நிமிடம் அவர்களிடம் எதையோ சொல்லி சமாளித்து விட்டிருந்தாலும் மகளின் வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனை இருக்கிறதோ என இந்துவின் மனம் பரிதவித்துக் கொண்டிருந்தது. அன்றில் இருந்து உன்னிப்பாக நட்சத்திராவை கவனித்தவருக்கு அவளிடம் பழைய சந்தோஷமும் புன்னகையும் காணாமல் போயிருப்பது போல்தான் தெரிந்தது. அவள் விரும்பிய வாழ்க்கைதானே, பிறகு என்ன என்று தோன்றினாலும் ஒருவேளை ரித்விக் இன்னும் பாவனாவை மறக்க முடியாமல் தவிக்கிறானோ என்றும் மனம் எண்ணியது. ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை என்பது போலான இன்றைய ரித்விக்கின் செயல்கள் அதெல்லாம் வழக்கமாக வரும் கணவன் மனைவிக்குள்ளான சிறு ஊடல்கள் போல என்றெண்ணி இந்துவை தன்னையே சமாதானம் செய்து கொள்ள வைத்தது. இதே யோசனையில் அனைத்தையும் தயார் செய்து இந்து முடிக்கவும், டிஃபன் ரெடி ஆகலைன்னா பரவாயில்லை இந்து, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன், டைம் ஆகுது, நான் கிளம்பட்டுமா என்றபடியே அங்கு வந்திருந்தார் கஜேந்திரன். எப்போடா என் சமையல்ல இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு யோசிப்பீங்களா? எல்லாம் ரெடியாக தான் இருக்கு, உட்காருங்க என இந்து முறைத்து கொண்டே சொல்லவும், சச்சா நான் அப்படியெல்லாம் யோசிப்பேனா, என் பொண்டாட்டி கையால சாப்பிட்றது தான் எனக்கு புண்ணியம் என்றவர் தட்டை எடுத்து வைத்து கொண்டு அமர அவர் சொல்லிய விதத்தில் சட்டென சிரித்து விட்டார் இந்து. ரித்விக் வந்திருக்காங்க என்று இந்து கூறவும், அப்படியா, எங்க என சுற்றும் முற்றும் பார்வையை ஓட்டினார் கஜேந்திரன். உங்க பொண்ணை சர்ப்ரைஸ் செய்ய உள்ள போயிருக்கான், அவன் வந்ததும் சாப்பிட்றீங்களா என்றார் இந்து. எனக்கு லேட் ஆகுது இந்து, நான் சாப்பிட்டு கிளம்புறேன். ரித்வி பொறுமையா கிளம்பட்டும், அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டாம். நக்ஷுவை ஒரு நாள் முழுக்க பார்க்கல இல்ல, ரொம்ப மிஸ் பண்றான் போல, அதான் காலையிலேயே ஓடி வந்துட்டான் என்றவர் சிரித்து கொண்டே சாப்பிட அதே எண்ணம்தான் இந்துவின் மனதிலும் தோன்றியது. அதில் நட்சத்திராவின் அறை இருந்த பக்கம் பார்த்து புன்னகைத்தவர், நாம ஆசைப்பட்டது போல அவங்க சேர்ந்துட்டாங்க, இப்படியே எப்பவும் நல்லா வாழ்ந்தா போதும் என கூற, அதெல்லாம் வாழ்வாங்க, நம்ம பசங்களை பத்தி நமக்கு தெரியாதா என்றார் கஜேந்திரன். அடுத்த 5 நிமிடத்தில் வேகமாக சாப்பிட்டு முடித்து, நான் கிளம்புறேன் இந்து, ரித்வியை கூப்பிட்டு பேசிட்டு போகலாம்னா அவங்களுக்கு தொந்தரவாயிடுமேன்னு பாக்குறேன். நான் கிளம்பிட்டேன்னு நீ சொல்லிடுறியா? நான் அப்புறம் ரித்வி கிட்ட போன்ல பேசிக்கிறேன் என்றவர் அவசரமாக வெளியே செல்ல, சரிங்க நான் பேசிக்கிறேன், நீங்க பார்த்து போங்க என்று விட்டு வீட்டிற்குள் வந்தார் இந்து. அதே நேரம் போர்வைக்குள் சுருண்டு கிடந்த நட்சத்திராவின் அருகில் அமர்ந்து அவளின் முகத்தையே இமைக்காமல் பார்த்திருந்தான் ரித்விக். முதன் முறையாக தன் மனைவி என்ற கோணத்தில் அவளை ரசித்துக் கொண்டிருந்தான் ரித்விக். திருமணமான நாளில் இருந்து மாமன் மகள் என்ற உறவை கடந்து நமக்குள் ஒரு பிரிக்க முடியாத பந்தம் உள்ளது என்ற எண்ணம் அவனுள் இருந்தாலும் அதை கடந்து வேறு எதையும் யோசிக்கவோ செயல்படுத்தவோ அவன் முயற்சிக்கவில்லை. அதெல்லாம் வேண்டாம் என்ற எண்ணம் அவனுள் இருந்ததா என்றால் அப்படியில்லை என சட்டென சொல்லிவிடுவான். ஆனால் மனைவியாக அவளை பார்க்கவோ நெருங்கவோ அவனுக்கு தோன்றவில்லை. அது ஏன் என நேற்று இரவு முழுக்க யோசித்தவனுக்கு 2 விடைகள் தான் கிடைத்தது. ஒன்று அவளின் படிப்பு, மற்றொன்று அவனின் தொழில். எதிர்பாராமல் திடீரென நடந்த திருமணத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதன் போக்கில் செல்ல அவகாசம் தேவை என எண்ணியவன் அந்த அவகாசத்தை மட்டுமே மனதில் வைத்து நடந்து கொண்டிருந்ததுதான் இங்கு தவறாகி போயிருப்பது தாமதமாக ரித்விக்கிற்கு புரிந்தது. தப்பு செஞ்சிட்டேன் அக்ஷு, ஆனா என்ன சில மாதங்களை தானே தவற விட்டிருக்கேன், அவ்வளவு ஒன்றும் காலம் கடந்து போயிடல, தவறவிட்ட நாட்களுக்கும் சேர்ந்து ஈடு செஞ்சிட்டா போச்சு என்று எண்ணிக்கொண்டவனாக மெல்ல நட்சத்திராவின் முகத்துக்கு அருகில் குனிந்து அவள் முகத்தில் இருந்த கூந்தலை ஊதினான் ரித்விக். அதில் உறக்கம் கலைந்து மெதுவாக அசைந்தவள் மீண்டும் தலையணையை இறுக்கிக் கொண்டு உறங்க முயல மீண்டும் அதே போல் ஊதியவனின் விழிகள் அத்தனை நெருக்கத்தில் தெரிந்த அவளின் முகத்தை ரசனையோடு உள்வாங்கியது. லேசா அழகுல தானா விழுகிறேன், நீ பேசி சிரிக்கையில் உன் உதட்டுல உறையிறேன், வாழ்க்கை வாழத்தான் உன்னோடு இருக்கிறேன், உன் கூட நடக்கும்போது மழை இல்லாம நனைஞ்சு போகிறேன் என அவன் மனம் முதன்முறையாக பாடியது. அதே நேரம் உறக்கம் கலைந்து கண் விழித்திருந்தவள் நெருக்கத்தில் தெரிந்த ரித்விக்கின் முகத்தை பார்த்து மெல்ல புன்னகைத்தாள். தன்னை இங்கு கண்டதும் அதிர்வாள். ஏன் வந்தீங்க, எப்போ வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க என்றெல்லாம் பல கேள்விகள் கேட்பாள் என எண்ணிக்கொண்டிருந்தவன் அவளின் இந்த புன்னகையில் வியப்பாகி ஒற்றை புருவத்தை உயர்த்தினான்.
குட் மார்னிங் ரிது அத்தான், நீங்கள் இப்படியே என் கூட கனவுலேயே இருந்துடுங்களேன். எனக்கு இப்படியே இருக்கத்தான் பிடிச்சிருக்கு. எனக்கு எழுந்திருக்க மனசே இல்லை. கண்ணை திறந்துட்டா நீங்கள் தள்ளி போயிடுவீங்க. என் கண்ணை பார்த்து பேசக்கூட மாட்டீங்க. எனக்கு அது வேண்டாம் என இந்த கணத்தை ரசிப்பது போலான முகபாவத்தோடு சொல்லியவள் அப்படியே விழிகளை மூடிக்கொள்ள அவள் அருகில் அமர்ந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரித்விக்கின் மனம் துணுக்குற்றது. இதெல்லாம் நிஜத்தில் நடக்காது என்றெண்ணி கனவில் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாளா என நினைக்கும் போதே மனம் பதறியது. இத்தனை வலிகளை சுமப்பதற்கு அவள் என்ன தவறு செய்தாள்? இப்படி ஒரு கற்பனை வாழ்க்கையை வாழ்வதற்கு அவளுக்கு என்ன அவசியம்? அவள் ஆசைப்பட்டது அனைத்தும் அவளுக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு அவள் எந்த வகையிலும் குறைந்தவள் இல்லை என ரித்விக்கின் மனம் அடித்து கொண்டது. நான் ஏன் போக போறேன்? நான் எங்கேயும் போக மாட்டேன். இப்படியே உன் கூடையே இங்கேயே இருக்கணும்னாலும் எனக்கு ஓகே தான் என்றான் உணர்ந்து புரிந்த குரலில் ரித்விக். அதில் விழிகளை பட்டென திறந்தவள் தன் அருகில் அமர்ந்திருந்தவனை திகைப்போடு பார்க்க, குட் மார்னிங் நக்ஷு என்றான் புன்னகையோடு ரித்விக். இது கனவா நிஜமா என புரியாத ஒரு குழப்ப நிலை அவளை தாக்க அசையாமல் அப்படியே அவனை பார்த்திருந்தவள், என்ன அப்படி பார்க்கிற? இன்னைக்கு அவ்வளவு அழகா இருக்கேனா நான் என்றவனின் குரலில் இது உண்மை என புரிந்து வேகமாக எழுந்து அமர்ந்தாள். நீங்க எப்படி இங்க என்று நட்சத்திரா தடுமாற, ஏன் நான் இங்க வரக்கூடாதா என்ன என்றவன், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணினேன் நக்ஷு, அதான் காலையிலேயே உன்னை சர்ப்ரைஸ் செய்யலாம்னு கிளம்பி வந்துட்டேன் என்றான் ரித்விக். அவன் வார்த்தைகளை நம்பாமல் பார்த்தவள், நீங்க தானே நம்பிட்டேன் என்று கோபமாக முறைத்துவிட்டு படுக்கையில் இருந்து எழுந்து கொள்ள, ஓ இப்படி சொன்னா நம்ப மாட்டியா? அப்போ நீ நம்புறது போல சொல்லட்டுமா என்றவன் சட்டென நட்சத்திராவின் கையை பிடித்து இழுக்க, இதை எதிர்பாராமல் அவன் மேலேயே மோதி நின்றாள் நட்சத்திரா. அதில் உண்டான திகைப்போடு அவன் முகத்தை நட்சத்திரா பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளின் வலது கையை பிடித்து ஒரு முறை சுழற்றி தன்னோடு சேர்த்து பிடித்தபடி, எனதுயிரே எனதுயிரே, எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனது உறவே, கடவுளைப் போல நீ முளைத்தாய், நெடும் சாலையில் படும் பாதம் போல் சேர்கிறேன், வாழும் காலமே, வரும் நாட்களே, தரும் பூக்களே, நீளும் காதல் காதல் வாசமே என அவளையே பார்த்தவாறு ரித்விக் பாடிக்கொண்டிருக்க, என்னாச்சு உங்களுக்கு என்பது போல் அவனையே அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா.